முந்நூறு ஃப்ளஷ் வரைக்குமே இருக்குது. நம்ம டேங்க்கில் இது வந்து இன்லெட்டுங்க. இது வந்து இன்லெட்டு, அந்த பக்கம் வந்து அவுட்லெட் இருக்குது. அதாவது உள்ள வேஸ்ட் போய் அவுட்டில் வந்து தண்ணியாக வெளியே வந்துடும், அந்த மாதிரி இருக்கிறதுங்க. இது வந்து மேல் டாப் மூடி, இதுக்குள்ளே வேஸ்ட் எல்லாம் வந்து உள்ளேயே இருக்கும். ஏன்னா மூ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மூணு அறைகள் இருக்குங்க. மூன்று அறைகளில் வந்து ஒரு அறையில் வேஸ்ட் நின்றுக்கும், மீதியெல்லாம் வந்து தண்ணியாக தான் வெளியே வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரெடிமேட் காங்கிரீட் செப்டிக் டேங்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெடிமேட் காங்கிரீட் செப்டிக் டேங்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மூன்று அறைகள் இருக்குது. இந்த மூன்று அறைகளில் வந்து ஒன்றில் வேஸ்ட்டு, அதுக்கப்புறம் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் தண்ணி வெளியில் வந்துடும். அந்த மாதிரி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயோ செப்டிக் டேங்க் டைப்பில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷமாக இந்த மாதிரி ரெடிமேட் செப்டிக் டேங்க் செஞ்சு விற்றுட்ருக்கோம். ஆனால் பயோ வந்து இப்போ தான் ரீசெண்டாக வந்திருக்கு. நீங்கள் வந்து இதை வந்து பயோ செப்டிக் டேங்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது பயோ செப்டிக் டேங்க் அளவுக்கு ரேட்டு கிடையாது. ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதில் நாலில் ஒரு பங்கு ரேட்டு தான். பயோசெப்டிக் டேங்க் வந்து ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் நம்மளதும் வந்து ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு கம்மியான ரேட்டில் செப்டிக் டேங்க் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுக்கு வந்து ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் தரம் வந்து உறுதியானதாக இருக்கும் ரொம்பவுமே. சரி, இந்த செப்டிக் டேங்க் வந்து நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதும் இது எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். செப்டிக் டேங்க் வந்து நமக்கு வந்து மெயினாக வந்து மேசன் கிடைக்கல அப்படின்னாலும் கூட இந்த டேங்க் யூஸ் பண்ணிக்கலாம். ரெடிமேடாக எனக்கு ஒரே நாளில் வந்து இந்த செப்டிக் டேங்க் இறக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரே நாளில் இந்த செப்டிக் டேங்க் இறக்கிடலாம். குழி தோண்ட முடியாது அப்படிங்கிற இடத்துலையுமே இந்த செப்டிக் டேங்க் இறக்கலாம். ஒரு ரெண்டு அடி மூணு அடி குழி தோண்டினதையும் அதுக்கு மேலே எங்களால் தோண்ட முடியல, பாறை வந்துருச்சு அப்படிங்கிற இடத்துலையுமே இந்த டேங்க் இறக்கலாம். இங்கே நில அதிர்வுகள் எல்லாம் அதிகமாக இருப்பாருங்க. அந்த மாதிரி இடத்துல ரோட்டுக்கு அடியில் தான் நம்ம வந்து இந்த டேங்க் இறக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல கூட இறக்கலாம். ஏன்னா இந்த டேங்க் மேலே நீங்கள் வாகனம் ஏற்றி போனாலுமே, லாரியோ டெம்போவோ ஏறி போனாலுமே எந்த ஒரு பாதிப்புமே வராது. அந்த மாதிரி ஹெவியாக இருக்கும். தண்ணீர் நிறைஞ்ச ஒரு ஏரியா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு அடி தோன்றக்குள்ள தண்ணி வந்துடுது அப்படிங்கிற ஏரியாவிலையும் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா டேங்க்ல இருந்து வர்ற ஓவர்ஃப்ளோ வாட்டர் வந்து நீங்கள் வெளியே டிச்சில் கூட விட்டுக்கலாம். சில பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டு அடி மூணு அடி தோன்றக்குள்ள இப்போ கே ஒரு குளம் மாதிரி ஏரியா இருக்கும். அதாவது பக்கத்தில் ஏதாவது நீர் நிலைகள் இருக்கும், அங்கிருந்து ஊற்று வந்துடும். அதனால வந்து செப்டிக் டேங்க் கட்டினாலும் அது சீக்கிரமாக நிறைஞ்சிரும் நம்ம கல்லில் கட்டினாலுமே. ஆனால் இந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேங்கை இறக்குறதுனால உள்ளே வந்து தண்ணி போகாது. இதை வச்சதையுமே வந்து இதுக்குள்ளே வேஸ்ட் மட்டும் நிறைஞ்சிரும், உள்ளேருந்து வெளியே வாட்டர் மட்டும்தான் வரும். நீங்கள் சாதாரணமாக ஒரு நிலத்து மேலே கூட வைக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம டேங்க் செட் பண்ணியிருக்கோம். செப்டிக் டேங்க் கட்டுவோம் பாருங்க. அந்த டேங்க் கட்டுற பக்கம் வாட்டர் டேங்கு, போர்வெல்லு, கிணறு இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து இதனுடைய அந்த வேஸ்ட் வாட்டர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால அந்த மாதிரி இடத்துல கூட நம்ம டேங்க் வச்சுட்டா இதுக்குள்ளேருந்து வாட்டர் லீக்கேஜ் ஆகி போகாது. அது அப்படியே பைப் வழியாக வேற பக்கம் கொண்டு போய் விட்டுடலாம். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்குது நம்ம டேங்க்கில். நம்ம டேங்க்குள்ளே வந்து கெமிக்கல் எல்லாம் போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு டவுட் எல்லாம் இருக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த கெமிக்கல் வேணாலும் போட்டுக்கலாமுங்க, எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. இதில் ஓவர்ஃப்ளோ வாட்டர் மட்டும் வெளியே போயிட்டு இருந்தால் போதும், உங்களுக்கு டேங்க் வந்து நிறையாது. எவ்வளோ வருஷமானாலும் அந்த வேஸ்ட் அப்படியே இருக்கும். அப்படியே நிறைஞ்சிச்சுனாலும் அந்த வேஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான அந்த கேப் இருக்கும், மூடி இருக்குங்க. அந்த மூடி ஓப்பன் பண்ணி நீங்கள் வேஸ்ட்டை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு டைப் தான். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் நிறையாது. ஏன்னா உங்களுக்கு வேஸ்ட் வாட்டர் மட்டும் வெளியே போயிட்டு இருந்தால் உள்ளே வந்து வேஸ்ட் அப்படியே இருக்கும். அப்படியே உங்களுக்கு நிறையும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா இப்போ வந்து நிறையா பவுடர்ஸ் அந்த பாக்டீரியாஸ் எல்லாம் விற்கிறாங்க இதுக்கு உண்டானது. அதை வாங்கி நீங்கள் தண்ணியில் கரைச்சி விட்டாலுமே அது வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு டேங்க் தான். ஆனால் இதை தான் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வந்து ரொம்ப அதிகமாக விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்க. நம்மக்கிட்ட வந்து கம்மியான ப்ரைஸ் தான். நம்ம டேங்க்கினுடைய உறுதித்தன்மை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு சட்டி சிமெண்ட்டு, ரெண்டு சட்டி மெட்டலு, ரெண்டு சட்டி எம்சாண்ட் அப்படிங்கிற ஒரு முறையில் தான் நம்ம போட்டிருக்கோம். அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா eight mm, six mm, four mm அப்படிங்கிற கம்பி எல்லாம் வந்து சுத்து கம்பி, ஸ்ட்ரெயிட் கம்பி எல்லாம் போட்டு தான் நம்ம இந்த டேங்கை வந்து தயாரிச்சுட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஏழு நாள் தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம சேல் பண்ணுறோம் இந்த டேங்கை. செட்டிங் பண்ணுறது நாங்களே வந்து செட்டிங் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து வாட்டர் லெவல் பார்த்து அதில் வாட்டர் ஃபில் பண்ணி எல்லா இதுவுமே நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவோம். இதில் வந்து பெருசாக எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நாங்களே வந்து இறக்கி உங்களுக்கு எல்லாமே பார்த்து கொடுத்துருவோம். அப்படி ஒரு சூப்பரான வாட்டர் டேங்க் தான் நீங்கள் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது. இந்த டேங்கை வந்து செட்டிங் பண்ணுறது வந்து நாங்களே வந்து பண்ணி கொடுத்துருவோம், இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். இது வாட்டர் லெவல் பார்த்து அதில் வாட்டரெல்லாம் எப்படி ஃபில் பண்ணுறது, இது எப்படி யூஸிங் அப்படிங்கிறது நாங்களே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். ரொம்ப சிம்பிளான ஒரு septic tank, concrete septic tank நல்ல உறுதியாக வேணும், எங்களுக்கு லாங் லைஃப் நல்லா ஹெவியாக இருக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வாங்கலாம். இதானுங்க அந்த டேங்க்கு. இது வந்து மேல் டாப்பு, இதுவும் டாப்பு. இதில் வந்து ரெண்டு டாப் இருக்கும். இந்த அந்த ரெண்டு டாப்பு வழியாக தான் ஓப்பன் பண்ணி நம்ம வேஸ்ட் எடுக்கிறது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த டேங்க்கு. இந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐம்பது ஃப்ளஷ்லேருந்து முந்நூறு ஃப்ளஷ் வரைக்குமே இருக்குது. நம்ம டேங்க்கில் இது வந்து இன்லெட்டுங்க. இது வந்து இன்லெட்டு, அந்த பக்கம் வந்து அவுட்லெட் இருக்குது. அதாவது உள்ள வேஸ்ட் போய் அவுட்டில் வந்து தண்ணியாக வெளியே வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறதுங்க. இது வந்து மேல் டாப் மூடி, இதுக்குள்ளே வேஸ்ட் எல்லாம் வந்து உள்ளேயே இருக்கும். ஏன்னா மூ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மூணு அறைகள் இருக்குங்க. மூன்று அறைகளில் வந்து ஒரு அறையில் வேஸ்ட் நின்றுக்கும், மீதியெல்லாம் வந்து தண்ணியாக தான் வெளியே வரும். இதனுடைய திக்னஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஹெவியாகவே இருக்கும், நல்ல திக்னஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பைப்பு தான். இந்த பைப்பில் தான் வந்து இதை நாங்கள் போட்டிருக்கோம். நல்லா ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு மேலே வந்து லாரியே ஏறினாலுமே ஒன்றும் ஆகாது. அந்த மாதிரி ஒரு ஹெவியான டைப்பில் தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த டேங்க்கு இந்த மாதிரி ஓவர்ஃப்ளோ வாட்டர் வந்து போகிறதுக்கு வந்து சோக் பிட் வச்சுருக்கோம்.
நீங்கள் வந்து டேங்க் என்ன சைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சோக் பிட் வந்து சைஸ் மாறுங்க. அதோட அளவுக்கு நம்ம சோக் பிட்டும் ரெடி பண்ணி கொண்டு வந்துடுவோம். உங்களுக்கு இந்த மாதிரி டேங்க் தேவை, நீங்கள் எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டா நாங்கள் அதுக்கு தகுந்த அளவு சொல்லுவோம். உங்களுக்கு வந்து டேங்க் தேவைங்கும் போது நீங்கள் வந்து குழி எந்த அளவுக்கு எடுக்கணும் என்ன அப்படிங்கிறதும் நாங்கள் அளவு சொல்லுவோம். நீங்கள் அந்த அளவுக்கு குழி மட்டும் எடுத்து வச்சுட்டா போதும், நாங்கள் வந்து டேங்க் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த மாதிரி செப்டிக் டேங்க் வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், வீடியோலையும் கொடுத்துருக்கேன். இந்த நம்பரில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டேங்க் வந்து உடனடியாக நாங்கள் கொண்டு வந்துடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இனி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.